கிளாம்பாக்கத்தில் பேருந்துகள் வரவில்லை என்ற பொய்யான தகவலை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் பரப்பி வருவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் குற்றம் சாட்டியுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்த பின் இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது காணலாம்.
2 நாட்களாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து எதிர்க்கட்சி தலைவரும் இன்னும் சில கட்சி தலைவர்களும் தேவையற்ற வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். வழக்கமாக இயக்கப்படுகின்ற பேருந்துகள் ஏதோ இயக்கப்படாதது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் துவங்கப்பட்ட பிறகு கோயம்பேடு பேருந்து நிலையத்திலே இயங்கி வந்த பேருந்துகள் 100% 20% தற்போது மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் 80% பேருந்துகள் நம்முடைய கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் இயக்கப்படுகிறது. எனவே ஏதோ ஏற்கனவே வந்த பேருந்துகள் இப்போ ஏதோ இங்கே புதிதாக வராதது போல ஒரு வதந்தியை பரப்புவது தேவையற்ற செயல். அடுத்ததாக, இந்த 2 நாட்களும் பேருந்து வரவில்லை என்று பிரச்சனை நடந்தது நள்ளிரவு நேரம் 12 மணி 1 மணி என்ற அளவிலே நடக்கிறது. மாலையிலே இது போன்ற பிரச்சனைகள் இல்லை. வழக்கமான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பேருந்துக்கு வருகிறவர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள். கோயம்பேடாக இருந்தாலும் இப்பொழுது கிளாம்பாக்கமாக இருந்தாலும் இரவு 11:30க்கு மேலே பேருந்துகள் இயக்குவது என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் திருச்சிக்கு மாத்திரம்தான் பேருந்துகள் இயக்கப்படும், மீதி பேருந்துகள் இயக்கப்படாது. ஏன்னா நீண்ட தூர பயணத்திற்கு போகிறவர்கள் அந்த நேரத்திற்கு மேல் போவது பாதுகாப்பானதல்ல. 12 மணியிலிருந்து ஒரு 4 மணி வரை பேருந்துகளை இயக்குவது என்பது லாரி டிராபிக் ஹெவியாக இருக்கிற என்ஹெச்சில் வந்துட்டு இதை இயக்குவது பாதுகாப்பானது இல்லை என்கிற காரணத்தினால் இது காலம் காலமாக இருந்து வருகின்ற நடைமுறை. ஆனால் இந்த 12 மணிக்கு மேலே வந்து ஒரு 200 பேர் 100 திடீரென்று வந்து நின்று கொண்டு இந்த பிரச்சனையை செய்வது என்பது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு செய்வதாகத்தான் தோன்றுகிறது. இந்த ஆம்னி பேருந்து பிரச்சனை வந்திருக்கின்ற நேரத்தில் இந்த பிரச்சனை எழுந்திருப்பது என்பது சந்தேகத்தை எழுப்புகிறது. நான் அவர்களுக்கு அன்போடு சொல்லிக் கொள்வதெல்லாம், முடிச்சூர் அந்த ஆம்னி பேருந்து நிறுத்தம் என்பது விரைவில் தயாராக இருக்கிறது. மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சொன்னது போல ஏப்ரல் இறுதிக்குள் தயாராக இருக்கிறது. இப்பொழுது அண்ணன் அவர்களும் நானும் சென்று அங்கே பணிகளை ஆய்வு செய்து வந்திருக்கிறோம். அதற்கு பிறகு முழுமையாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில்தான் அனைத்து ஆம்னி பேருந்துகளும் இயங்கப் போகிறது. எனவே இந்த இடைக்காலத்திற்காக ஒரு தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்துவதும், அது குறித்து பல்வேறு பேட்டிகளை கொடுப்பதும், சமூக வலைதளங்களில் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்துவதும் ஒரு விரும்பத்தகாத செயல், கண்டனத்திற்குரியது. மக்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்தான் முழுமையாக இயங்குகிறது என்று இங்கே வந்து பேருந்துக்கு எதிர்பார்த்து போய்கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று நான் அவர்களுக்கு அன்போடு வேண்டுகோள் வைக்கிறேன்.